நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தங்கம் விலை இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே கடுமையாக அதிகரிச்சிட்டே இருந்தது நண்பர்களே. இந்நிலையில் இன்னைக்கு தங்கம் விலை அதிகரிச்சிருக்கா இல்லை குறைஞ்சிருக்கா, என்ன விலைக்கு விற்பனையாகுது அப்படிங்கிறத நாம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல தங்கத்தின் விலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டியது அந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க 22 கேரட்டான ஆபரண தங்கம் என்ன விலை அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 8,945 ரூபாய். இதில் சவரன் 71,560 ரூபாய். இன்னைக்கு எந்த மாற்றமும் இல்லை நண்பர்களே. நேற்று விற்பனையான விலைக்கே தான் இன்னைக்கு விற்பனை பண்றாங்க. சரி நண்பர்களே, நம்ம சேனல்ல யாராவது ஃபர்ஸ்ட் டைம் இன்னைக்கு பாக்குறீங்கன்னா நம்ம சேனல்ல டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலையை உங்களுக்காக பதிவு பண்ணிட்டே இருக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க கண்டினியூவா 24 கேரட்டான சுத்த தங்கம் என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் 9,758 ரூபாய். இதுல சவரன் அதாவது 8 கிராம் 78,064 ரூபாய். இதுலயும் எந்த மாற்றம் இல்லை நண்பர்களே. நேற்று விற்பனையான விலைக்கே தான் இன்னைக்கு விற்பனை பண்றாங்க. இன்னைக்கு அதிகரிக்கவும் இல்லை குறையவும் இல்லை நண்பர்களே. நிறைய நண்பர்கள் நம்ம சேனலை பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா கூட பரவாயில்ல, இந்த வீடியோக்கு இப்போ ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க கண்டினியூவா வெள்ளி விலை பார்க்கலாம். வெள்ளி விலையில எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. ஒரு கிராம் 110 ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி 1,10,000 ரூபாய்க்கும் விற்பனை பண்றாங்க. சரி நண்பர்களே, இதுதான் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம இப்ப பண்ணிக்கோங்க. டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலையை பதிவு பண்றேன். தங்கம் வாங்குறதுக்கு உங்களுக்கு குறைஞ்சதுன்னா யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க அப்படியே எனக்கு செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒன்று தான், இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் நான் போடக்கூடிய டெய்லி வீடியோக்கு எனக்கு அது ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.